அவர் மேய்ப்பர், அவர் அவர் மீட்பர், அவர் மேய்ப்பர். என்ன அருமையான வார்த்தைகள். யோசிச்சு பாடணும், என்ன பாடுறோன்றது புரிஞ்சு பாடணும். மீட்பர்ன்றது நிறைய பேருக்கு புரிஞ்சிருச்சு, மெய்ப்பர்ன்றது யோசிச்சு கூட பார்க்கறதில்ல சில நேரத்தில். அவர் மீட்பர் மாத்திரம் இல்லை, நம்ம பாவத்திலிருந்து மீட்டவர் மட்டும் இல்லை, நம்மை மேய்க்கிறவர், நம்மை போஷிக்கிறவர், காப்பாற்றுகிறவர், நடத்துகிறவர், பாதுகாக்கிறவர், நம்மோடு கூட எப்போதும் இருக்கிறவர். ஆமென். என்ன அற்புதமான ஒரு வார்த்தை அந்த மெய்ப்பருங்கிற வார்த்தை. அவர் புல்லுள்ள இடங்களை நடத்துகிறார், அமர்ந்த தண்ணீர் அண்டை கொண்டு போய் விடுகிறார். இப்படியெல்லாம் சொல்கிறார் சங்கீதக்காரன். அப்பேற்பட்ட ஒரு நல்ல மேய்ப்பர் அவர். ஆடுகளை குறித்து கரிசனை உள்ள மேய்ப்பர், நம்மை குறித்து நம்மேல் கண்ணோக்கமாக இருக்கிற ஒரு மேய்ப்பர். கண்கள் நம்ம மேல இருக்குது அவருக்கு. சத்துரு எப்படி தாக்கலாம்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறான், காட்டு மிருகம் மாதிரி கவ்வி பிடிச்சி எடுத்துகிட்டு போயிடலான்னு பார்க்குறான். ஆனால் இவர் நம்ம மேலே கண்ணோட்டமாக இருக்கிறார். அவருடைய கோலும் தடியும் அந்த ஆடுகளுக்கு அவ்வளோ ஆறுதலாக இருக்குமா. இந்த மேய்ப்பன் வந்து அந்த கோலையும் தடியும் வச்சுக்கிட்டு நிற்கிறது, அதை பார்த்தா தான் அந்த ஆட்டுக்கே தூக்கம் வருமா. ஏன்னா அது இருக்கிற வரைக்கும் எந்த மிருகமும் வந்து ஒன்றும் செய்ய முடியாது. நம்முடைய தேவன் நம்மை காக்கிறவர், உறங்குகிறதும் இல்லை தூங்குகிறதும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. நம்மை காக்கிறவர் அவர், நம்மேல் கரிசனையாக இருக்கிறவர், கண்களை நம் மீது வைத்திருக்கிறார் அவர். எத்தனை பேர் நம்புறீங்க அதை? நம்முடைய தேவைகளெல்லாம் சந்திக்கிறவர், நமக்கு போதுமானவராய் அவர் இருக்கிறார். பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த மாலை வேளையில் நீர் எவ்வளவு பெரிய மீட்பர், உம்மையே எங்களுக்காக சிலுவையில் ஒப்பு கொடுத்து, மரிக்க ஒப்பு கொடுத்து, அதன் மூலமாக எங்களை மீட்டிருக்கிறீர். உம்முடைய அன்பு மகா பெரியது. அப்பேற்பட்ட மீட்பர், எவ்வளோ பெரிய மெய்ப்பராகவும் இருக்கிறீர். இப்படி மீட்ட எங்களை எந்த சத்ருவும் பாழாக்காதபடிக்கு எங்களை பாதுகாக்கிறதிலே, எந்த தேவைகளும் எங்களை அழித்து போடாதபடிக்கு எங்களை பாதுகாப்பதிலே, பராமரிப்பதிலே நீர் கண்ணும் கருத்துமாக இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். இங்கே வந்திருக்கிற மக்களை காண்கிறீர். இந்த மக்கள் மத்தியில் பல்வேறு தேவைகளோடு வந்திருக்கிறவர்களை காண்கிறீர். எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர். உம்முடைய அறிவுக்கு எட்டாத காரியம் ஒன்றுமே இல்லை, உமக்கு மறைவானவை ஒன்றுமே இல்லை. இன்றைக்கு வியாதிப்பட்டவர்களுக்காக ஜெபிக்கிறோம், துன்பத்தில் இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம், படுக்கையில் இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம்.
வியாதி படுக்கையிலிருந்து எழுப்புவீராக. உம்முடைய பலத்தினால் அவர்களை நிரப்புவீராக, சுகத்தினால் நிரப்புவீராக, ஆசீர்வாதத்தை அவர்களுக்கு அருளுவீராக. பல்வேறு பல கஷ்டங்கள், வேலை போய் கஷ்டம், பொருளாதார கஷ்டங்கள், கடன் தொல்லைகள், இன்னும் பல்வேறு குடும்ப பிரச்சனைகள், பிரிவினைகள், இவையெல்லாம் சிக்கி வந்திருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. இன்றைக்கு அத்தனை பேரையும் நீர் காண்கிறீர். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீர் அவர்களை அறிந்து வைத்திருக்கிறீர். நீர் எங்களுக்கு எல்லா தேவைகளுக்கும் போதுமானவராக இருக்கிறீர். உள்ளங்களோடு பேசுவீராக. உம்முடைய வார்த்தையை அனுப்பி சுகமாக்குகிறவர், உம்முடைய வார்த்தையை அனுப்பி எங்களை விடுவிக்கிறவர் நீர், அழிவுக்கு தப்பு வைக்கிறவர். இன்றைக்கு அப்படி செய்வீராக, அழிவுக்கு தப்பு வைப்பீராக, சுகம் அளிப்பீராக, விடுதலை கொண்டு கொண்டு வருவீராக. அநேகருக்கு இன்றைக்கு சுகமும் விடுதலையும் சமாதானம் இயேசுவின் நாமத்திலே உண்டாயிருக்கட்டும். இன்னும் தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறவர்கள், ஆன்லைன் மூலமாக எங்களோடு கலந்து கொண்டிருக்கிறவர்களுக்காகவும் ஜெபிக்கிறோம். டிவி மூலமாக எங்களோடு கலந்து கொண்டிருக்கிறவர்களுக்காகவும் ஜெபிக்கிறோம். அவர்களையும் ஆசீர்வதிப்பீராக, அவர்களுடைய தேவைகளை சந்திப்பீராக. வார்த்தை இன்றைக்கு வல்லமையாய் புறப்பட்டு வரட்டும். ஒவ்வொரு உள்ளத்தையும் தொடரட்டும் கர்த்தாவே. எங்களுக்கு வழி காட்டட்டும். உம்முடைய வழிகளை எங்களுக்கு போதித்து அது நடத்தட்டும் கர்த்தாவே. மனங்களை உள்ளங்களை திறக்கிறோம். நீர் பேசும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம். ஆமென்.